தைரியமான நீலன். அடர்ந்த காட்டிற்கு நடுவில் நீலன் என்ற அழகிய மயில் இருந்தது. அவனுக்கு மழை என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவனோ மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவன். வானம் கருக்க ஆரம்பித்தாலே நீலனின் இதயம் துள்ளும். ஆனால் மற்ற விலங்குகள் பார்க்கும் என்று பயந்து அவன் எப்போதும் ஒளிந்து கொள்ளுவான். நீலனின் சிநேகிதி சிட்டு என்ற வண்ணத்துப் பூச்சி. சிட்டு மேகங்களைக் கண்டவுடன் உற்சாகமாக பறந்து வந்தது. நீலா, பார், இதோ வந்துவிட்டது மழை. நீ ஆடுவதற்கு இதுதான் சரியான நேரம் என்று சிட்டு நீலனிடம் கலகலவென்று கூறியது. நீலன் மெதுவாக தன் தலையை அசைத்தான். இல்லை சிட்டு, எல்லோரும் என்னை பார்த்தால் எனக்கு தெரியாது என்று மெல்லிய குரலில் சொன்னான். அப்போது மழை தூறல் விழ ஆரம்பித்தது. மற்ற மயில்கள் தங்கள் தோகையை விரித்து குதூகலமாக கூச்சலிட்டபடி ஆடத் தொடங்கின. சிட்டு நீலனிடம் திரும்பியது. நீலா, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்று பார். உன் இறகுகளின் நீலமும் பச்சையும் மழையில் மின்னும். உனக்காகவே இந்த கொண்டாட்டம் என்றது. சிட்டுவின் வார்த்தைகள் நீலனுக்கு துணிவை தந்தன. என்ன நடந்தாலும் சரி, நான் முயற்சிப்பேன் என்று அவன் மனதில் உறுதி கொண்டான். அவன் தன் கூச்சத்தை போக்கி மெல்ல மெல்ல தன் அழகான தோகையை விரித்தான். அடடா, மழையில் நனைந்த தோகை வானவில்லை போல பிரகாசித்தது. நீலன் முழு மனதுடன் ஆடத் தொடங்கினான். அவனை பார்த்த சிட்டும் மற்ற மயில்களும் அவனது தைரியத்தை பாராட்டி கைத்தட்டின. கூச்சம் பறந்து போனது.